பொள்ளாச்சி வடக்கிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரூபினி பிரியா மற்றும் ஊஞ்சவேலாம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மல்லிகா ஆகிய இரு பெண்கள் கிராமங்களை சுற்றி தொழில் கடன் மானியத்துடன் பெற்றுத் தருவதாக கூறி திப்பம்பட்டி, கெடிமேடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்களிடம் தலா ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு முதல் முப்பத்தி ஓராயிரம் வரை வசூலித்துள்ளனர். இதன் மூலம் சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் வரை தொகை சேகரித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஏழு மாதங்களாகியும் தொழில் கடன் வழங்கப்படாததால் ஏமாற்றப்பட்டவர்கள் பணத்தை திருப்பி கோரிய போது முறையான பதில் தரப்படாமல் பாதிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இன்று பொள்ளாச்சி காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். புகார் பெற காவல்துறையினர் தயக்கம் காட்டியதாக மக்கள் குற்றம் சாட்டியதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. தொழில் கடன் பெயரில் மோசடியில் தொடர்புடைய மல்லிகா என்பவரை கிராம மக்கள் பிடித்து ஒப்படைத்த நிலையில் முக்கிய குற்றவாளி ரூபினி பிரியாவையும் கைது செய்து பணத்தை மீட்க வேண்டும் என கோரினர். இதுகுறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அப்படின்னு கேட்டபோது ரெண்டு லட்சம், ஆறு லட்சம், பத்து லட்சம் சொன்னாங்க. சரின்ட்டு நான் அப்ளை பண்ணிட்டேன். அதில் வந்து ரெண்டு லட்ச ரூபா லோனுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபா மானியமும், ஆறு லட்ச ரூபா லோனுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபா மானியமும், பத்து லட்ச ரூபா லோனுக்கு வந்து மூன்று லட்ச ரூபா மானியம் சொன்னதால சரிங்கக்கா நாங்களும் வரேங்கன்னு சொல்லி நாங்களும் ஜாயின் பண்ணி அமௌண்ட்டு அமௌண்ட்டு கட்டியாச்சு. மொத்தம் வந்து நான் வந்து ஏ எட்டு பேர், நான் சேர்த்து நான் என்னோட சேர்த்து எட்டு பேர், எட்டு பேருக்குமே நான் வந்து கட்டின அமௌண்ட் மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா நான் கட்டின அமௌண்ட்டு. இது போக வந்து இந்த சார்பாக வந்து ஐம்ப ஐம்பது முப்பத்தஞ்சு பேர் அவன் அவர் அவங்க கட்டின அமௌண்ட் மட்டும் அஞ்சு லட்சம் ரூபா. இதே மாதிரி முத்து வந்து அவங்க வந்து ஒரு நகையெல்லாம் அடகு வச்சு ஒரு பத்து பேர்த்த ஜாயின் பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே கொடுத்துருப்பாங்க. இருக்கு. இது மொத்தம் வந்து நூற்றம்பது பேருங்கிற போது குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது லட்சத்துலேருந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா வந்து மோசடி.
தரேன்னு சொன்னாங்க. நான் இவங்களை நம்பி நான் நூற்றம்பது பேர் சேர்த்து விட்டேன். நூற்றம்பது பேர் சேர்த்து விட்டு பாதி பேருக்கு நான் பணம் கட்டியிருந்தேன். பத்து லட்ச ரூபா போட்டு நான் என் நகையெல்லாம் வச்சு பத்து லட்ச ரூபா பணம் போட்டு கட்டியிருந்தேன். இப்போ எங்கள் ஆளுங்க பணமெல்லாம் இப்போ நாற்பது லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த அம்மா ஃபோன் பண்ணால் காலைல என் கூட பேசி இப்போ ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டுது. யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டுது. என் ஃபோன் மட்டும் எடுக்குதுங்க. என்ன காரணம்? இவங்ககிட்ட நான் பத்தஞ்சு வாங்க கிடையாது. ஏன் பண்ணுறது? நேற்று கூட மூவாயிரம் போடு ரெண்டாயிரம் போடு மெசேஜ் பண்ணுது. சரி, நம்ம எப்படின்னாச்சும் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க, ஆள்கள் போகிற போகிறோம். ஏன்னா நான் வெயிட் பண்ணி வச்சேன் இன்ன வரைக்கும் வேணும். ஒரு சேங்ஸ் லெட்டர் எடுத்து ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கே டார்ச்சர் தாங்க முடியல. அதனால தான் நான் ஸ்டேஷன் வந்தேன். ஸ்டேஷன் வந்தால் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் இருக்கல. இப்போ அந்த அம்மா எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி இங்கே வர சொல்லுங்கள். நாங்கள் பணத்தை வாங்க நாங்கள் போக மாட்டோம். என் நகையில வந்து திருப்பி எங்கள் ஆள்கள் பணத்தோட செட்டில்மெண்ட் சொல்லுங்கள்.